வணக்கம் நண்பா. தளபதி விஜயை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் தளபதினா ரொம்ப பிடிக்கும். அவர் நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு போகிறேன்னு சொன்னப்போ கூட அவர்கிட்ட ரசிகர்கள் வந்து அரசியலுக்கு போனாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோன்ட்டு இன்னும் அவரோட அவர் கூடயே தான் இருக்காங்க. தளபதி விஜய் நடி நடித்து நிறைய படங்கள் வந்து செம்ம ஹிட் ஆகியிருக்கு. அப்படி ஹிட்டாகி நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் நடித்து நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ண மூவிஸில் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிறது Sarkar. Sarkar வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு க்ரோஸ் மணி வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறது வந்து மெர்சல். மெர்சல் வந்து இரநூத்தி ஐம்பத்தேழு க்ரோஸ் மணி வசூல் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது வந்து வாரிசு. வாரிசு மூவி வந்து முந்நூற்றி மூணு க்ரோஸ் மணி வந்து வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது வந்து பிகில். பிகில் வந்து முந்நூற்றி நாலு க்ரோஸ் மணி வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுருங்க. ஃபர்ஸ்ட்டு பிளேஸில் இருக்க மூவி என்னென்னா லியோ. லியோ வந்து அறுநூற்றி பதினெட்டு கோடி பணம் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.